வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா கார் எப்படி ஸ்டார்ட் பண்ணலான்றது ஒரு சின்ன பேசிக்காக. இது வந்து ஒரு beginers கார் ஓட்ட கற்றுக்கிறவங்க அப்படின்றவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியாவாக இருக்கும். மற்றபடி நல்லா ஓட்ட தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஏன் இந்த வீடியோனா, இப்போ வந்து சுத்தமாக நாலேஜாக இருக்காது, எப்படி ஓட்டணும் எப்படின்றது ஒரு பதட்டம் இருக்கும். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு சின்ன ஐடியா மாதிரி. இப்போ நீங்கள் car start பண்ணி வண்டி ஓட்ட போகிறீங்க, ஒரு ஸ்டெப்பாக போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு பேசிக்காக ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா car start பண்ணுறோம், அதுதான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அடுத்த ஸ்டெப்பில் நம்ம எப்படி மூவ் பண்ணலாம் காரை அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சொல்லிக்கலாம். இப்போ நீங்கள் car start பண்ண போகிறீங்க அப்படின்னா என்ன தேவை அப்படின்னா, ஒரு car start பண்ணணுன்றதுக்கு வந்து நம்ம சாவி போட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி அதான் இது ஒரு இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுறோம்னா அதான் ஒரு பேசிக் ஐடியா. காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ வீலர் ஸ்டார்ட் பண்ண தெரியும், டூ வீலர் ஓட்ட தெரியும்னா அதோடைய டிஃப்ரெண்ட்டாக அது சுத்தமாக சேஞ்ச் ஆகும் காருக்குன்னு போனீங்கன்னா. ஆனால் எந்த ஒரு மிஷினை ஆன் பண்ணுறனாலும் நீங்கள் சாவி ஆன் பண்ணிட்டு எக்ஸ்ட்ராலாக ஒரு சுவிட்ச் ஆன் பண்ணுவீங்க. இப்போ வந்து டூ வீலர் எடுத்துக்கிட்டிங்கன்னா சாவி ஆன் பண்ணிட்டு கிக்கர் பண்ணுவீங்க, இல்லை செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. பஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ட்ரக்கு லாரிலாம் பார்த்தீங்கன்னா சாவி ஆன் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா புஷ் பட்டன் ஒன்று வச்சுருப்பாங்க, ஆன் பண்ணுவாங்க. பட் இந்த காரில் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம டூ வீலர் ஸ்டேரிங் லாக் இருக்கும், அது மாதிரி சாரி இந்த ஸ்டேரிங் வந்து சைடு லாக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி காரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேரிங் லாக் இருக்கும். அந்த ஸ்டேரிங் லாக்கை ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே கீழே ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி ஆஃப் பண்ணுறதும் கீழே ஆஃப் பண்ணலாம். பஸ்ஸெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் ஆஃப் லிவர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. டூ வீலரில் கீழே ஆஃப் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சவங்க அந்த இதுலேருந்து வந்தவங்களுக்கு என்னென்னா, நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கீ ஆன் பண்ணி நீங்கள் அதிலே ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பதட்டமாக இருக்கும். இது வந்து நீங்கள் எப்படின்னு நான் சொல்லிடுறேன். காரில் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டேரிங் லாக் சொன்னேன்ல, ஃபஸ்ட்டு நீங்கள் கீ எடுத்துங்க. நம்ம கார் கீ எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் காட்டுறேன் எப்படி இருக்கும், ஸ்டெப் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இது தான் ஸ்டேரிங் பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். மோஸ்ட்லி எல்லா கார்லேயும் இப்படி தான் இருக்கும். இதில் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, நம்ம எடுத்தோடனே சாவி ஆன் பண்ணி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறது கிடையாது. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன ஃபாலோ பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா லாக்குன்னு ஒரு இது இருக்கட்டும், சாவி நம்ம போடுறதே அதில் தான் லாக்குன்னு இருக்கும். 3 ஸ்டெப்பு தாண்டும். அதாவது லாக்லேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா ஓப்பன், அதாவது ஆஃப் கண்டிஷனில் இருக்கும். அதாவது ஸ்டேரிங் வந்து ரிலீஸ் ஆகும், லாக் ரிலீஸ் ஆகும். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா உங்களுக்கு பவர் ஆன் ஆகும். நம்ம வந்து டூ வீலரில் சாவி வந்து லாக் ரிலீஸ் பண்ணுறோம், நெக்ஸ்ட்டு திருப்பினோடனே பவர் ஆன் ஆகுதுல்ல, ஆனால் அதிலே ஸ்டார்ட் ஆகலை. அதுமாதிரி இப்போ பாருங்கள், லாக்கில் இருக்குது, ஸ்டேரிங் லாக் நம்ம திருப்ப முடியல. அடுத்தது ஒரு டேர்ன், அந்த ஒரு டேர்ன் திருப்பினோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேரிங் ரிலீஸ் ஆகிடும். பட் ஆனால் ஸ்டேரிங் டைட்டாக தான் இருக்கும், ஆனால் ரிலீஸ் ஆகிடும். உங்களுக்கு திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேரிங் வந்து மூவபிள், அந்த லாக்லேருந்து ரிலீஸ் ஆகி மூவபிள் ஆகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவபிள் ஆகுது. ஆனால் ரொம்ப டைட்டாக தான் இருக்கும். நம்ம அதை வச்சு நம்ம ட்ரைவ் பண்ண முடியாது. இருந்தாலும் ஸ்டேரிங் லாக் ஆகாது. நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் தான் வந்து பவர் ஆன் ஆகும். நான் நெக்ஸ்ட் ஸ்டெப் பண்ணிட்டேன். ஆஃப்லேருந்து அடுத்த ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் எல்லாம் போயிடும். இன்ஜினுக்கு வந்து அதாவது நம்ம பவர் எல்லா பவரும் ஆன் ஆகிடும், சப்ளை போகிற மாதிரி. நம்ம டூ வீலரில் ஆன் பண்ணுறோம்ல அது மாதிரி தான். அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா அந்த சாவிலே இன்னொரு டேர்ன் பண்ணால் உங்களுக்கு ஆன் ஆகும். அதாவது வண்டி இன்ஜின் ஸ்டார்ட் ஆகும். நம்ம தனியாக செல்ஃப் ஸ்டார்ட் போடுறோம்ல அதே மாதிரி தான் நம்ம இன்ஜின் ஆன் ஆகும். இப்போ பாருங்க, திருப்புற பாருங்க, இன்ஜின் ஆன் ஆகும். நம்ம ஆஃப் பண்ணுறதுக்கு ஃபுல் டேர்ன் பண்ணிட்டா ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதில் சில ப்ரொசீஜர் இருக்குது. ஏன்னா கீர் வண்டி எல்லாமே நம்ம நியூட்ரல்ன்ற கண்டிஷன் தான் வச்சு ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ கீரில் இருக்க நான் நியூட்ரல் பண்ணிட்டேன். நியூட்ரல்ன்ற கண்டிஷன் தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா கீர் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினோட கப்புளாக இருக்கும். அப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணால் உங்களுக்கு ரன்னிங் பொசிஷன் கிடைக்கும். அதனால் நியூட்ரல் தான். நியூட்ரல்ன்றது கீர் பாக்ஸுக்கும் இன்ஜினுக்கும் வந்து உங்களுக்கு ஒரு தொடர்பு இல்லாமல் இருக்கும். நான் கீர் அப்ளை பண்ணும்போது அதை டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். கீர் ஏன் அப்ளை பண்ணணும், எதுக்காக பண்ணணும், நம்ம நியூட்ரல் ஏன் வச்சு ஸ்டார்ட் பண்ணணுன்றதை சொல்கிறேன். பட் ஆனால் நீங்கள் கான்செப்ட் என்னென்னா, நம்ம கீர் வண்டி ஓட்ட தெரிஞ்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டூ வீலரில் கண்டிப்பாக நியூட்ரல் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இன்னொரு மெத்தட் என்னென்னா கிளச்சை ஆன் பண்ணிப்பாங்க, கிளச்சை அப்ளை பண்ணி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் நான் ரெஃபர் பண்ணுறது எல்லாருமே நியூட்ரல் இருக்கான்னு பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த நியூட்ரல் பார்க்காம நான் கீர்லேயே வச்சு ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு நிறையா இன்சிடென்ட் நடக்குது. நான் அதை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம கிளச்சை அழுத்தியாச்சு, அதாவது சேஃப்டிக்கு. பட் ஆனால் வந்து இப்போ வர்ற வண்டிலாம் கிளச்சை அழுத்தினா தான் ஸ்டார்ட் ஆகுது. பழைய வண்டிலாம் பார்த்தீங்கன்னா கிளச்சை அழுத்தாமல் ஸ்டார்ட் ஆகும். பட் ஆனால் ஒரு கீரில் இருந்தால் ஒரு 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 வண்டி ஒரு ஜெர்க் ஆகும். அது வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணுறதுக்கு சேஃப்டி பர்பஸ்க்காக கிளச்சை அழுத்தினா ஸ்டார்ட் ஆகணும்னு இப்போ இருக்க வண்டிலாம் கொடுத்துட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீரில் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி உங்களுக்கு கிளச்சை அழுத்தினா தான் ஸ்டார்ட் ஆகும் வண்டி. அந்த மெத்தடுக்கு கொண்டு வந்துட்டாங்க இப்போதைக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வண்டி ஆஃபில் இருக்கும்போது, அதாவது ஸ்டேரிங் லாக் ஓப்பனில் இருக்கும், வண்டி ஆஃபில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் ரொம்ப டைட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஸ்டேரிங்க்கு போகிற பவர் அதுக்கு தனியாக ஒரு உங்களுக்கு ஆயில் சப்ளை கொடுக்கும். அந்த பவர் வந்து கட் ஆகிடுச்சோன்னே ஸ்டேரிங் ரிலீஸ் ஆகும். பட் ஆனால் டைட்டாக இருக்கும். அப்படி நம்ம அவாய்ட் பண்ணணும். அந்த மாதிரி ஸ்டேரிங் வந்து வண்டி ரன்னிங்கில் இல்லாத போது நம்ம திருப்பக்கூடாது. இப்போ வண்டி நான் ஆஃப் பண்ணி காமிக்கிறேன். இந்த சாவிலே ஆஃப் பண்ணுறது, ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன். ஸ்டியரிங் எவ்வளோ நைஸாக இருக்கும்னு காமிக்கிறேன். ஸ்டார்டிங்கில் இப்போ நான் ஆஃப் பண்ணுறேன் பாருங்கள், ஒரு ஸ்டெப் தான் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த ஆஃப் லாக்குக்கு வந்துருக்கு பாருங்கள், ஒரு ஸ்டெப் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ மறுபடியும் நான் ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டேர்ன் வரும். அந்த டேர்னில் வந்து பவர் ஆன் ஆகும், அடுத்த டேர்னில் ஸ்டார்ட் ஆகும். இப்போ பாருங்கள், ஆஃபில் நல்லா பாருங்கள், நான் கிளச்சை அழுத்திட்டேன். இப்போ ஆஃபில் இருக்குது. உங்களுக்கு ஒரு டர்ன் திருப்பிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுதான் வந்து பவர். நம்ம ஸ்டார்ட் ஆனோடனே கையை எடுத்துடணும். மறுபடியும் அந்த ஆன் கண்டிஷன்லேயே வந்து நின்றும். உங்களுக்கு நான் ஸ்டேரிங் எப்படி ஃப்ரீயாக இருக்குன்றதையும் காமிக்கிறேன். நான் உங்களுக்கு நான் நியூட்ரல் தான் வச்சு ஸ்டார்ட் பண்ணேன். பாருங்கள், நியூட்ரலில் இருக்குது. கிளச்சை அழுத்தியிருக்கேன். பட் ஆனால் காலை எடுக்க போகிறேன் ஃப்ரீயாக. ஏன்னா வண்டி நியூட்ரல் இருக்குது, ஹேண்ட் பிரேக் போட்டிருக்கேன், நியூட்ரலில் இருக்குது. இதே கீரில் இருக்குது, கிளச்சை ஸ்டார்ட் பண்ணால் நான் கிளச்சை எடுக்கக்கூடாது. எடுத்தேன்னா வண்டி மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், ஸ்டேரிங் எவ்வளோ நைஸாக இருக்குது, எனக்கு ஃப்ரீயாக இருக்குது. உங்களுக்கு வியூ கரெக்டாக இல்லைன்னா கொஞ்சம் நானே வீடியோ எடுத்துகிட்டு நான் மூவ் பண்ணுறனால உங்களுக்கு அப்படி இருக்கும். இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நான் திருப்பி பார்க்குறேன், ரொம்ப டைட்டாக இருக்கும். அவ்வளோதான் என்னால் திருப்ப முடியும். இப்போ நான் வந்து ஆன் பண்ணிட்டேன், பவர் ஆன் ஆயிருக்கு. பட் ஆனால் கொஞ்சம் தான் மூவ் ஆகும். அண்ட் டைட்னஸ் இருக்கும், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மூவ் ஆகும். அதாவது ரொட்டேட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாவே எனக்கு ரொட்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ தூரம் ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். ஆனால் நம்ம ரன்னிங்கில் ஸ்டேரிங் எவ்வளோ வேணால் திருப்பலாங்க. ரன்னிங் இல்லாத போது திருப்பினீங்கன்னா உங்களுக்கு வந்து டயரும் ப்ராப்ளம் இருக்கும். இந்த உங்களுக்கு மில்லிங் அண்ட் ஜாயினிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அலைன்மெண்ட்டும் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ நான் டோட்டலாகவே ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு சாவி எடுத்துட்டேன். நான் லாக் பண்ணுற மாதிரி லாக் ஆகிடுச்சு. லைட்டாக ஒரு திருப்பு தான் திருப்பினா லாக் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் திருப்ப முடியாது. ஸ்டேரிங் ஒரு பக்கமாக லாக் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நான் சாவி போட்டு திருப்பினா மட்டும் தான் ரிலீஸ் ஆகும். லாக்கில் வந்துருச்சு பாருங்கள். அந்த பாயிண்ட் பாருங்கள், லாக்கில் வந்துடுது.
நம்ம கார் கீ பார்த்தீங்க, அது பார்த்தீங்கன்னா வித்தவுட் ரிமோட், அதாவது ரிமோட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீழே வந்தது. பட் ஆனால் எக்ஸ்டர்னலாக தனியாக கொடுத்துருந்தாங்க. இந்த கார் பார்த்துங்க கீயோடு சேர்ந்த மாதிரி வருது. இதுவும் ஓரளவுக்கு தனியாக தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரிமோட் அட்டாச்சோடு வருது. நம்ம காரில் ரிமோட் இருந்தது, பட் ஆனால் எடுத்தாச்சு. அந்த ரிமோட் வந்து ஒயர்லாம் வந்து எலிக்கடிக்குது, ரிமோட் அடிக்கடி ஒர்க் ஆக மாட்டேங்குது, நம்ம கழட்டிட்டோம். இப்போ இதில் பாருங்கள் ரிமோட்டோடு இருக்குது. இது வந்து பொலேரோ காரோடது. இந்த காரில் பார்த்தீங்கன்னா கீ இந்த மாதிரி இருக்கும். காரு காரு டிஃப்ரென்ஸ் மாறும். அதாவது கீழே இன்னும் பார்த்தீங்கன்னா கீயோட அட்டாச் ஆகி வரும் பட்டன்ஸ்லாம். இந்த காருக்குரிய கீ தான். இதில் பார்த்தீங்கன்னா beginers என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சாவி டேர்ன் ஆன் ஆனதுக்கப்புறம், பவர் ஆன் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த டேர்னில் ஸ்டார்ட் பண்ண பிறகு அப்படியே கையை வச்சு பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. நம்ம திருவுனதுக்கப்புறம் கையை எடுத்துடணும். ஏன்னா வந்து உங்களுக்கு சாவி திருவிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் மோட்டர் சுற்றிக்கிட்டே இருக்கும். ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமும் இந்த தவறை அடிக்கடி பண்ணுறாங்க. இதை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிங்க. அதே மாதிரி பஸ்ஸுக்கு நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன். பஸ்ஸுக்குலாம் தனியாக புஷ் பட்டன் இருக்கும். நம்ம டூ வீலருக்கு எப்படி செல்ஃப் ஸ்டார்ட் தனியாக பண்ணுறோமோ அதே மாதிரி பஸ்ஸுக்கு தனியாக பார்த்தீங்கன்னா புஷ் பட்டன் தனியாக இருக்கும். நம்ம காருக்கு மட்டும்தான் சாவிலே ஆன் பண்ணுற மாதிரி இருக்கும். Thank you friends.